வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி அவினம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேசப்போது சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில் கடகராசியை பற்றி கடகராசி காலபுருஷரின் நான்காம் வீடு மாதாகாரகன் சந்திரபகவான் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான அதிசயமான மர்மமான வீடு நான்காம் இடத்துடைய பாவம் சொத்து வீடு வாகனம் நிலம் தாயார் உடல்நிலை இதையெல்லாம் குறிப்பதாகும் மூத்த சகோதரர்கள் பெரிய படிப்பு அட்வான்ஸ்ட் எஜுகேஷன் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடமாகும் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்கு தற்சமயம் கோச்சார ரீதியாக ஏழரை சனி இல்லை அஷ்டம சனி நடக்கிறது இந்த அஷ்டம சனியானது ஏழரை சனியை விட அதிகமான வலியை தரக்கூடியது அதற்கு பல காரணங்கள் உண்டு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி வரும்போது அதை அஷ்டம சனி என்று சொல்கிறோம் ஒருவர் அஷ்டம சனியில் அவதிப்படும் பொழுது மனசில் தடுமாற்றம் ஏற்படும் எண்ணங்கள் உடையும் பலவீனம் ஏற்படும் தன்னை நினைத்து தனக்கே ஒரு பயம் வரும் எந்த முடிவு எடுப்பது அப்படிங்கிறதுல குழப்பம் வரும் உறவுகளில் சண்டைகள் வரும் பார்க்கறவளான்னு சொல்லுவான் நம்ம சரியில்லைன்னு எலி புழு பூச்சி கூட நம்மளை கேலி பண்ணும் பணப்பிரச்சனைகள் வரும் மனசெங்கிலும் மனசு முழுவதுமா யாரோ நம்மளை வந்து கிட்னாப் பண்ணி கொண்டு போய் வச்ச மாதிரி ஃபீல் ஆகும் இதெல்லாம் வந்து அஷ்டம சனியுடைய எஃபெக்ட்ஸ் இப்படி அஷ்டம சனியில் அவதிப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு சனி பகவானானவர் யார் இந்த அஷ்டம அஷ்டமசனிய பலன்களை கொடுக்குறாரோ அவஸ்தையை கொடுக்குறாரோ ஜூன் பன்னிரெண்டாம் தேதி முதல் நவம்பர் நாலாம் தேதி வரை வக்ரகதியில் கும்பராசியிலேயே சஞ்சரிக்கிறார் இந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வக்ரம் அடையக்கூடிய சனி பகவான் ரெட்ராகிரேடுன்னு சொல்கிறோம் தன்மைக்கு மாறாக ஆன்டி வைஸ் அந்த ஆர்பிட் சிஸ்டத்தை சுற்றுவார் அப்பிரதக்ஷனமாக சுற்றுவதுன்னு சொல்கிறோம் அதாவது இடதுகை மூலியமாக போய் சுற்றி வலதுகை வழியாக வந்தால் அது பிரதக்ஷணம் இப்போ கிளாக் எப்படி சுற்றுது இப்படி கீழாக இடதுகை பக்கமாக மேலே போய் அப்படி வலதுகை பக்கமாக கீழே வருது அப்போ சனி பகவானால் கடகராசி என்பவர்களுக்கு என்ன பலன் என்ன நடக்க போகிறது ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை என்ன நடக்க போகிறது கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் வக்ரகதி சனி பகவான் அடைகிறார்னா என்னது சனி பகவானை பத்தி நிறைய அன்பர்களுக்கு வாசகர்களுக்கு நேயர்களுக்கு தெரியாது சனி பகவான் என்ன செய்வார் எதை செய்ய மாட்டார் அவர் யார் அப்படிங்கிறது தெரியாமல் அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியாது சனி பகவான் வந்து ஏற்கனவே பல தடவை சொன்ன மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ரெஸ்பான்சிபிளான ஒரு கிரகம்னா அது சனி பகவான் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வேணா இருக்கட்டும் அம்மா பிரச்சனை இருக்கட்டும் கல்வியில் பிரச்சனை இருக்கட்டும் கல்யாணத்தில் சொத்து தகராறு இருக்கட்டும் பிரச்சனை இருக்கட்டும் கடன் நண்பர்களால் தொல்லை கெட்ட பழக்க வழக்கம் அத்தனைக்கும் யாரு சனி மட்டுமே ரெஸ்பான்சிபிள் பொறுப்பு அந்த வக்கிரகதி பெறுவார் இயற்கையிலேயே சனி பகவான் ஒரு பாவ கிரகம் ஒன்பது கிரகத்தில் முழுமையான பாவத்தன்மை கொண்ட கிரகம் சனி பகவான் கருப்பு நீல நிறத்தை குறிப்பவர் சனி பகவான் வெறும் கருப்பு அதை குறிப்பவர் ராகு பகவான் அந்த கருநீல கலர்லேயே பார்த்தீங்கன்னா விஷம் கலந்த கருப்பு அதுதான் சனி தவறான புத்தி தவறான எண்ணங்கள் குழுக்கு வழியில் செல்லக்கூடிய எண்ணங்கள் அடுத்தவர்களுக்கு துன்பம் செய்யக்கூடிய நினைப்பு உருவாக்குறது அடுத்தவர்களை தவறான முறையில் பார்க்க செய்வது குற்றங்களை செய்ய செய்வது குற்றங்கள் செய்ய தூண்டுவது இதெல்லாம் சனி பகவான் இப்படி செய்ய வச்சுட்டு கடைசியில் பனிஷ்மெண்ட் யார் கொடுக்க போறா அதுவும் அவரே தான் சார் இது என்ன சார் இது இவரே தப்பையும் செய்ய வைக்கிறார் இவரே நமக்கு தண்டனையும் கொடுக்கிறார் இது என்ன சார் ஒரு வகுப்பு ஆனது இருக்கு எந்த ஒரு ஸ்கூல்லையும் அந்த வகுப்புல ஒரு அறுபது மாணவர்கள் படிக்கிறாங்க எல்லாருக்கும் தான் பாடம் சொல்லி கொடுக்கணும் எல்லாரும் தான் பரீட்சை எழுதுகிறாங்க பரீட்சை எழுதினதில் யார் உழைச்சி படித்து நல்லபடியாக எல்லாரும் பரீட்சை எழுதினாலும் யார் நல்ல மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அவார்டு அப்படிதான் மனித வாழ்க்கையில் கூட நீங்கள் என்ன வாழ்க்கை யார் வாழ்ந்தாலும் உங்களை பயங்கரமான டெஸ்ட்டுக்கு உருவாக்கி உங்களை பயங்கரமான வந்து சோதனைகளுக்கு உருவாக்கி அந்த சோதனைகள் எல்லாம் நீங்கள் ஜெயிச்சு வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை ஆக கடகராசிக்கு தற்சமயம் படாத பாடு கடன் தொல்லை பண பிரச்சனைகள் யார் மேல நீங்க உயிரை வச்சிருந்தீங்களோ அவங்க உங்களை துச்சமா மதிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த வழியை தாங்க முடியாத நீங்க வாழ்ந்து கொண்டு தாங்க யாராலையும் யார் யார் மேலெல்லாம் அன்பு பாசம் வச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாம் உங்களை கால் தூசுக்கு மதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு வார்த்தைகளை விட்டுட்டாங்க அந்த வார்த்தைகளை கேட்டு மறக்க முடியாத வாழ்ந்து கொண்டிருக்கூடிய கடகராசி என்பது இந்த மாதிரி பெறும்போது எட்டாம் இடத்துடைய பாவங்கள் அதாவது அவமானம் பெருங்கடன் தீராத கடன் வெளிநாடு ஜெயில் தண்டனை விபத்துக்கள் வியாதிகள் இதையெல்லாம் தரக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் இதுல இரண்டரை ஆண்டு கால சனி ஆட்சியில சனி பகவான் கதி அடையும் இந்த ஜூன் பன்னிரண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரையிலான இந்த காலகட்டங்கள் மிக மிக முக்கியத்துவமானது கடகராசி என்பது ஒரு அஷ்டம அஷ்டமசனி காலகட்டத்துக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு நேரம் கிடைக்கிறது ஒரு வரப்பிரசாதம் இந்த அஷ்டம சனினால உங்களுக்கு என்னென்ன கெடுதல்கள் செஞ்சுட்டு இருந்தாரோ அதே விஷயத்துல அது பணமாக இருக்கட்டும் கடனாக இருக்கட்டும் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாகட்டும் குழந்தை பிரச்சனையாக இருக்கட்டும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும் வேலை வாய்ப்பு இழக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் அப்படியே ரிவர்ஸ் ஆகும் அதுதான் பக்ரம் பக்ரம்னா ரிவர்ஸில் சுற்றுறது அது இரட்டிப்பான பாசிட்டிவான பலன்களை செய்வார் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் சொல்வதில் சந்தேகம் இருக்குமானால் கீழே கொடுக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு வந்து பரிசீலனை செய்யலாம் என்ன செய்வார் மிகப்பெரிய பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்துவார் கடன் இந்த பீரியடுக்குள்ளே டக்குனு மிகப்பெரிய அளவில் கடன் வெளியில் வந்து ஒரு மிகப்பெரிய பொருள் கிடைச்சு இல்லை பொருளாதாரம் பண வரவுக்கு ஏற்பட்ட சூழ்நிலை ஏற்படுத்தி அதன் மூலியமா பணத்தை வரவழைச்சு மிகப்பெரிய அளவில் பொருளாதார மாற்றங்களை கொண்டு வந்து மிகப்பெரிய பிரி பிரிஞ்சு போச்சு ஃபேமிலி முடிஞ்சிச்சுன்னு நினச்ச திருமணங்களை சேர்த்து வச்சிருவார் அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவர் இனிமே காப்பாற்றவே முடியாதுன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் தான் பண்ண முடியும் ஆனால் ஆண்டவன் தான் தீர்மானம் பண்ண முடியும் புரியுதுங்களா அது என் சொந்த அனுபவத்திலே சொல்கிறேன் யாரும் உங்களுடைய உயிரை எப்போ போகணும் அப்படிங்கிறது தீர்மானம் பண்ணக்கூடியது யாரு அந்த ஆண்டவன் மட்டுந்தான் அந்த ஆண்டவன் அந்த மாதிரி உயிரே போச்சு டாக்டரை சர்டிஃபிகேட் எடுத்துறாரு இனிமேல் இவரை காப்பாற்ற முடியும் அந்த மாதிரி உயிரை காப்பாற்றுவார் சனி பகவான் இது அத்தனையும் இப்போ செய்ய போறார் ஜூன் பன்னிரண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை ஒரு அற்புதமான காலகட்டமாக அஷ்டம சனி காலகட்டத்துக்குள்ளேயே இந்த கடகராசி மாறப்போகிறது இந்த போகிறது மாதங்கள் ஜூன்ல இருந்து ஜூலை ஜூலைலேருந்து ஆகஸ்ட் ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் செப்டம்பர்ல இருந்து அக்டோபர் ஒரு நாலரை மாதம் இந்த நாலரை மாதத்துக்குள்ளேயே மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் வேலை மாற்றத்திலேந்து உத்தியோக உயர்வுலேருந்து திருமணம் கணவன் மனைவி பந்தத்திலிருந்து ஒத்துமையிலேருந்து குழந்தை பிறப்பிலிருந்து வியாதிகள்லேருந்து குணமாகி ஆரோக்கியமான வாழ்க்கையிலேருந்து பண வரவுலேருந்து அந்தஸ்துலேருந்து இழந்து போன கௌரவம் மரியாதையெல்லாம் திருப்பி கொண்டு வந்து மிகப்பெரிய வெற்றிகள் மாபெரும் வெற்றிகளை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய அளவில் சனி பகவான் வக்ர ஆகிறார் இதுதான் உண்மை இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த ராசிக்கு தவறான பலன்கள் இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் அருமையான பலன்களாக மாறும் எந்தெந்த ராசிக்கு நல்ல பலன்கள் இருக்கோ அவர்களுக்கு இந்த நல்ல பலன்கள் சற்று கம்மியாகும் இவ்வளவுதான் விஷயம் ஆக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பலன்களானது ஒரு அற்புதமான பயிற்சி பலன்களாக வருகிறது இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள ஓம் காகத்வஜாய வித்மஹி கற்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயா இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை குறைந்தபட்சம் நீங்கள் ஜபித்து வருகையில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணியது முடியும் நினைத்தது நடக்கும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது சந்தேகம் இருக்குமானா எங்களை கீழே வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த சனி வக்ர பயிற்சி பலன்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்று துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமு